நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் நடைபெற்று முடிவடைந்துள்ளது. நானூறு தொகுதிகளில் வெற்றி பெற்று தனித்து ஆட்சி அமைப்போம் என பாஜக கூறி வந்த நிலையில் பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை கூட பெற முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதனால் கூட்டணி கட்சிகளின் உதவியோடு ஆட்சி அமைத்தது பாஜக. குறிப்பாக நாட்டில் பல்வேறு மாநிலங்களில் பரவலாக இடங்களை பிடித்த பாஜகவிற்கு தமிழகத்தில் ஒரு தொகுதி கூட கிடைக்காமல் சென்றது பாஜக தலைமையை அதிர்ச்சி அடைய வைத்தது. அதிமுகவுடன் கூட்டணி தொடர்ந்திருந்தால் குறைந்தபட்சம் பத்து முதல் பதினைந்து தொகுதிகளையாவது கைப்பற்றி இருக்க முடியும். ஆனால் அண்ணாமலையின் தவறான முடிவால் அதிமுகவுடன் கூட்டணி முறிவு ஏற்பட்டதால் தோல்வியும் கிடைத்து பல தொகுதிகளில் டெபாசிட் கூட வாங்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டதாக பாஜகவின் மூத்த நிர்வாகிகள் கூறி வருகிறார்கள். இருந்தபோதும் தோல்வி அடைந்தாலும் பாஜகவின் வாக்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக அண்ணாமலை ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் கூறி வருகிறார்கள். ஆனால் இந்த பேச்சை பாஜக தேசிய தலைமை ரசிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனாலேயே அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பொறுப்பு வழங்கப்படவில்லை என தெரிகிறது. இந்த சூழ்நிலையில் பாஜக முன்னாள் தலைவரும் இரண்டு மாநில ஆளுநராக இருந்த தமிழிசை மீண்டும் அரசியல் களத்திற்கு வந்துள்ளார். இதனால் பாஜகவில் யார் பெரியவர் என்ற போட்டி தொடங்கியுள்ளது. குறிப்பாக தமிழிசை பல இடங்களில் செய்தியாளர்களை சந்தித்து கருத்து கூறுவதை அண்ணாமலைக்கு பிடிக்கவில்லை. இதனால் பாஜகவினர் எங்கும் பேட்டி கொடுக்க கூடாது என கட்டளையிட்டுள்ளார். பாஜக தலைமை அலுவலகத்தில் மட்டுமே பேட்டி கொடுக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். இது தமிழிசைக்கு வைக்கப்பட்ட செக் என அண்ணாமலை ஆதரவாளர்கள் சமூக வலைதளத்தில் பரப்பி வருகிறார்கள். இந்த மோதல் காரணமாக பாஜகவில் இரண்டு மூன்று பிரிவாக பாஜக பிரியும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக புகார் டெல்லி மேலிடத்திற்கு சென்ற நிலையில் அண்ணாமலை தமிழிசை இடையிலான மோதல் தொடர்பாக அறிக்கை கேட்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே அண்ணாமலை மீது தமிழக பாஜக மூத்த தலைவர்கள் அதிருப்தியில் இருக்கும் நிலையில் தற்போது மேலிடம் கேட்டுள்ள அறிக்கையின் காரணமாக அண்ணாமலையின் பதவிக்கே ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.